Peacemakers of Christo.
உன் இகழ்ச்சி ஒரு நாள் புகழ்ச்சியாக மாறும் என்பதை நினைத்து பார்த்தாயா? லூக்கா சுவிசேஷம் 1வது அதிகாரம் 24வது வசனத்திலே, அதற்கு பின்பு அவர் மனைவி எலிசபெத்து கருவுற்று 5 மாதம் அளவும் பிறர் கண்ணில் படாதிருந்தார். மக்களுள் எனக்கிருந்த இகழ்ச்சியை நீக்க ஆண்டவர் என் மீது அருள் கூர்ந்து இந்நாளில் இவ்வாறு செய்தருளினார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, காருண்ய தெய்வமே, உம்மையே ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம், வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அந்நாளிலே சுவாமி, எலிசபெத் என்ற சகோதரியானவள் கிழவி ஆகிவிட்டாள் ஆண்டவரே. அப்பா, உடல் பலகீனம் ஆகிவிட்டது ஆண்டவரே. திருமணமாகி பல வருடங்கள் ஆகிவிட்டது ஐயா. அவள் போகாத மருத்துவர்கள் இல்லை, எடுக்காத மருந்துகள் இல்லை ஆண்டவரே, வேண்டாத தெய்வங்கள் இல்லை சுவாமி. ஆண்டவரே, அவள் வேண்டி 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 அயர்ந்து போய் அமைதியாக ஆகிவிட்டாள் ஆண்டவரே. அந்த வேளையிலே உம்முடைய கபிரியேல் தூதரை நீர் அனுப்பி அந்த மகளை நீர் ஆசீர்வதித்து, அம்மா நீ கர்ப்பவதியாகி இருக்கிறாய் என்று சொன்னீரே ஆண்டவரே. அந்த சந்தோஷமான விஷயத்தை அந்த மகளுக்கு வயதான தருணத்திலே நீர் அருளினீரே ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி சுவாமி. ஆண்டவரே, அந்த மகளானவள் 5 மாதம் அளவுக்கு யாருடைய கண்ணிலும் படாமல் ஆண்டவரே ஒதுங்கியே இருந்தாள் ஆண்டவரே. அவளுக்கு என்ன நடக்கிறது என்று இந்த உலகத்தை ஆண்டவரே அறிய விடவில்லை சுவாமி. ஆமா ஆண்டவரே, இந்நாளிலே அப்பா ஏகப்பட்ட குடும்பங்கள் அழிவது, ஏகப்பட்ட குடும்பங்கள் பிரிவது, நஷ்டம் வருவது, கஷ்டம் வருவது ஆண்டவரே, நாங்கள் மற்றவர்களுக்கு காண்பித்தது நிமித்தம், கண்ணேரின் நிமித்தம் ஆண்டவரே, அப்பா மற்றவர்களுடைய பார்வையின் நிமித்தமே ஆண்டவரே இன்று எங்களை அது எரித்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. ஏசப்பா, என் தொழிலிலே நஷ்டம், என்னுடைய படிப்பிலே கஷ்டம், வேலை கிடைக்கவில்லை, குழந்தை பிறக்கவில்லை, கணவன் வெறுக்கிறான், மனைவி வெறுக்கிறாள். ஏனென்றால் ஆண்டவரே, நாங்கள் ஆடம்பரமாக அனைவரும் காணும்படியாக நாங்கள் வாழ்ந்தோம் ஆண்டவரே. அப்பா, உலக மக்களுடைய கண்ணேறு ஒவ்வொரு பிள்ளையும் கொல்லும் என்பதை எலிசபெத் வழியாக எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுக்கிறது ஆண்டவரே. அந்த கண்ணேரிலிருந்து அந்த மகளானவள் ஒதுங்கி போனாள் ஆண்டவரே. ஐயோ, இந்த உலக பார்வை, உலக பேச்சுகள் நம்மை கொன்று போட்டுவிடும். நம்ம இவர்கள்ட்டெல்லாம் காண்பிக்க கூடாது, இது ஆண்டவருக்கும் எனக்கும் உள்ள உறவு என்று அந்த மகளானவள் ஞானத்தோடு இருந்தாள் சுவாமி. அப்பா, இன்னைக்கு பரீட்சையில பாஸ் ஆனா பப்ளிசிட்டி ஆண்டவரே. அப்பா, இன்னைக்கு பைக் வாங்கினா பப்ளிசிட்டி ஆண்டவரே. அப்பா, பொண்ணு பார்க்க போனா பப்ளிசிட்டி ஆண்டவரே. திருமணம் செய்தால் பயங்கர பெரிய ஏற்பாட்டிலே திருமணங்கள் ஆண்டவரே. அப்பா, குதிரை வண்டியிலும் 100-200 பவுனு போட்டோம் ஆண்டவரே, பயங்கர பெரிய ஏசி மகால்ல ஆண்டவரே திருமணங்களை ஏற்பாடு செய்கிறார்கள். உலக மக்களுடைய கண்ணீரே ஆண்டவரே அவர்களை பிரித்து எடுத்து விடுகிறது சுவாமி. பலவிதமான பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளாய் வருவதற்கு காரணம் உலக மக்களுடைய கண்ணீரு என்பதை ஆண்டவரே நீர் இன்று எங்களுக்கு எடுத்துரைப்பதற்காக நன்றி சுவாமி. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, பெரிய வீடு கட்டணும், எல்லாரும் பார்க்கணும் என்று அந்த கண்ணீர் அந்த வீட்டை எரித்து விடும் என்பதை மனிதன் உணர மாட்டேங்கிறான் ஆண்டவரே. அப்பா, வெளிவேடக்காரர்களை போல நிறைய நகைகளை போட்டுக்கணும், பெரிய ஆடைகளை அணிந்து கொள்ளணும், பெரிய கார்ல டிராவல் பண்ணணும், அம்மா பெருமையோட வாழணும்னு மனிதன் நினைக்கிறான் ஆண்டவரே. ஆனால் மக்களுடைய கண்ணானது அவர்களை எரித்து விடும், குடும்பத்தை அழித்து விடும் என்பதை அவர்கள் உணராமல் இருக்கிறார்கள் ஐயா. இயேசு ராஜாவே, அந்த எலிசபெத் ஆனவள் கர்ப்பவதியாக ஆகி யோவானை வெளி உலகத்துக்கு காண்பிக்கவே இல்லை ஆண்டவரே. ஆமாப்பா, அதே போல இந்நாளிலே உம்முடைய ஜெப பிள்ளைகள் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், என்ன திட்டம் இருக்கிறார்கள் ஆண்டவரே, என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பதை உன்னிடம் மட்டுமே கூறக்கூடிய பிள்ளைகளாக அப்பிள்ளைகளை மாற்றும் ஐயா. ஆண்டவரே, கணவன் மனைவி மத்தியில இருக்கிற அந்த ரகசியங்களை சீக்கிரட் ஆண்டவரே வெளியில சொல்லக்கூடாது ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் வாழ்க்கையில வெற்றி அடைந்தாலும் தோல்வி அடைந்தாலும் அது உண்மை ஆண்டவரே, உம்மிடமே சமர்ப்பிக்கக்கூடிய கிருபையை கொடுங்க ஆண்டவரே. ஏசப்பா, இந்த உலகம் பொல்லாத உலகம் என்பதை எலிசபெத் உணர்ந்திருந்தால் அதே போல உன் பிள்ளைகளும் உணரக்கூடிய பாக்கியத்தை நீர் அருளும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, அந்த மகளானவள் சொன்னால், நான் இகழ்ச்சியில் இருந்தேன், நான் மன வேதனையில் இருந்தேன், அதை தேவனாகிய ஆண்டவர் அதை புகழ்ச்சியாக மாற்றிருக்கிறார், நன்றி என்று ஆண்டவரே. இன்று எத்தனையோ பிள்ளைகள் இகழ்ச்சியில் இருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, அந்த பிள்ளைகள் நசுக்கப்பட்டு, வெறுக்கப்பட்டு, புதைக்கப்பட்டு, அறுக்கப்பட்டு, வெட்டப்பட்டு, விடப்பட்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, இப்பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, பாதாளத்துல கிடக்கிறார்கள் ஆண்டவரே, துக்கத்துல கிடக்கிறார்கள் ஆண்டவரே, குழந்தை இல்லாமல் இருக்கிறார்களே ஆண்டவரே, அப்பா திருமணமாகாமல் இருக்கிறார்களே ஆண்டவரே, அப்பா திருமண வாழ்க்கை பிடிந்து போய் ஆண்டவரே உடைந்து போய் கிடக்கிறது ஆண்டவரே. ஏசப்பா படிப்புல ஃபெயில் ஆகி கிடக்கிறானே ஆண்டவரே, அப்பா பரீட்சை எழுதி பாஸ் ஆக முடியலையே, நல்ல மார்க் வரலையே என்று மனம் உடைந்து போய் கிடக்கிறார்கள் ஐயா. எவ்வளவு தொழில் செய்தாலும் லாபமே வரமாட்டேங்குது ஐயோ, நஷ்டம் நஷ்டமாக வருகிறது ஐயோ, வியாபாரமே நடப்பது இல்லையே தெய்வமே, நாங்கள் சோர்ந்து போய் இகழ்ச்சியில தள்ளப்பட்டு இருக்கிறோம். எங்களை பார்த்து இந்த ஊரு சிரிச்சுக்கிட்டு இருக்குது ஆண்டவரே. ஏசப்பா என்னால வாழவே முடியல ஆண்டவரே. ஏசப்பா எல்லாரும் அவதூறாக பேசுகிறார்கள் ஐயா. ஐயோ வீட்டை வாசப்படியை விட்டு வெளியே போனா பயம் பயமா வருது ஆண்டவரே. யாராவது ஏதாவது கேட்பார்களா? கண்ணீர் வைத்துருவார்களா? பொறாமைப்படுவார்களா? சண்டைக்கு இழுப்பார்களா? பயம் ஆண்டவரே. என்னை காப்பாற்றுங்க ஐயா ஆண்டவரே. நீர் வந்து யுத்தம் செய்யும் ஆண்டவரே. இவர்கள் இகழ்ச்சியின் தன்மையை, இவன் கடனாளி, இவனுக்கு குழந்தையே பிறக்காது, திருமணமே ஆகாது, இவன் வயிறு வேஸ்ட், இவள் கர்ப்பிணியாக ஆகவே மாட்டாள், அவளுக்கு ஏதோ நோய் இருக்குது, அது இந்த தொற்று நோயா இருக்குது, அவளுக்கு வேற யாரோடைய தகாத உறவு இருக்கிறது என்று ஆண்டவரே பலவிதமான பேச்சுகளை இந்த உலகம் பேசுகிறது ஆண்டவரே. அப்பா தெய்வமே, ராஜாதி ராஜாவே, எலிசபெத்தை காப்பாற்றியதை போல உன் பிள்ளைகளை காப்பாற்றும் ஐயா. உடைந்து போய் கிடக்கிறார்கள், வாழ்க்கையை இழந்து போய் கிடக்கிறார்கள் ஐயா. இயேசுவே எங்கள் பாவங்களை பாராமல் அப்பா உன் பிள்ளைகளை காப்பாற்ற ஓடி வாங்க ஆண்டவரே. இப்பிள்ளைகள் மீது ஆசீர்வாத மழைகளை பொழியும் ஐயா ஆண்டவரே. இவர்களுடைய இகழ்ச்சியை ஆண்டவரே புகழ்ச்சியாக மாற்ற ஆண்டவரே வல்ல தேவன் நீர் ஒருவர்தான் என்று விசுவசித்து அருமையான பிள்ளைகளை உடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக.
ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிறக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட நவநாளிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல. நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற 12 மணிக்கு மதியம் 3லிருந்து 5 மணி வரைக்கும், சாயந்தரம் 7:30 மணிக்கு, நைட்டு 9 மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்ல நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவு செய்து இதை செய்யாதீங்கப்பா, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லாத்தையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்கள் காசு பணம் கேட்கல. கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்ல உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்சவங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவுசெய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளை. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு எல்லாம் எழுதி வச்ச அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம், இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள், வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.